மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகர விஷ்ணுமாயனுடைய ஆசி இந்த Chozhi prasannam பார்க்கக்கூடிய மேஷராசியிலே இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் அனைவருக்கும் முழுமையாக கிடைக்க வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்தனை செய்கின்றேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒவ்வொரு மாதமுமே நான் சோழி பிரசன்னத்தின் மூலமாக 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கான பலாபலன்களை எல்லாம் நான் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது மேஷம் கடந்த காலத்தினுடைய கசப்புகள் எல்லாம் மறந்து எதிர்காலம் ஒரு நன்மை விளையக்கூடிய நம்பிக்கை தரக்கூடிய காலமாக அமையுமா என்பதை இப்போ நம்ம சோழி பிரசன்னத்தில் பார்க்க போகிறோம். Maayan Mayam இதனுடைய நலமும் வளமும் உங்கள் கையில் தான் இருக்குது. இத்தனை ஆண்டுகளுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் ஒரு காரணம். அந்த புண்ணிய பலன் உங்களை இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் அனைவருக்கும் கிடைக்கும். Maayan Mayam நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, ஒரு நம்பிக்கை உண்டு. இப்போ பார்க்கலாம் மேஷராசி இந்த செப்டம்பர் மாதத்தை எந்த விதமான ஒரு பலாபலன்களை தருகிறது என்பதை சோழி பிரசன்னத்தில் பார்க்கலாம். அற்புதமான ஒரு காலகட்டம்ங்க. கடந்த காலத்துடைய வேதனைகளுக்கும் கண்ணீருக்கும் அவமானங்களுக்கும் துயரங்களுக்கும் ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம் இந்த செப்டம்பர் மாதம். ஒவ்வொரு காலகட்டம், அந்த ஒவ்வொரு காலகட்டம் என்பது ஒவ்வொரு மாதம்தான், ஒவ்வொரு மணியும் தான், ஒவ்வொரு நாழிகையும் தான். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த செப்டம்பர் மாதம் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை நவ கிரகங்களில் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் மட்டுமே அமைத்து தருகிறார். 15 நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரனோடு செவ்வாயும் மேஷராசியும் ஒரு நல்ல நிலையை நோக்கி ஒரு நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்து செல்கின்றார். நீண்ட கால பயிற்சி தான் சனி பயிற்சி. சனி பகவானுடைய 3ஆம் பார்வை. அதே நேரத்தில் சனி பகவானும் வக்ர நிலை அடைந்து விட்டார். கவலைப்பட வேண்டாம். இந்த காலகட்டம் ஒரு நல்ல சந்தர்ப்பம், இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை மேஷராசிக்கு அமைத்து தருகின்றது நவகிரகங்கள். நவகிரகங்கள் 2 கிரகங்கள், அதாவது களத்திரகாரகன் சுக்கிரன் சாதகமாக இருப்பதனால ஒரு சோர்வு நீங்கி மனதில் ஒரு நம்பிக்கை பிறக்கின்ற ஒரு அருமையான காலம். அதே நேரத்தில் குடும்பத்தில் நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் எல்லாம் ஒரு நல்ல முறையில் தீர்வை தரக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் நடப்பதற்கான ஒரு முதல் அடியை எடுத்து வைக்கின்ற ஒரு காலமும் இந்த காலம்தான். குறிப்பாக சொல்ல போனால் நண்பர்களை, புதிய நண்பர்களை சந்தித்து அவர்கள் மூலமாக தொழில் வாழ்க்கையில ஒரு சந்தோஷமான தருணமும் இந்த காலகட்டம் தான். தன்னம்பிக்கையுடன் பொது காரியங்களில் ஈடுபட்டு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய காலமும் இந்த காலகட்டம் மேஷராசிக்கு அமைகின்றது. அதே நேரத்தில் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து பலமாக இருப்பதனால ஒரு மனதில் ஒரு மனோ தைரியம், மனோதிடம், ஒரு வாழ்க்கையில நம்பிக்கை இல்லாமல் நடந்தவங்க வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை தரக்கூடிய காலமும் இந்த காலகட்டம் தான். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அருமையான ஒரு காலகட்டம். அதே மாதிரி ஒரு சிறந்த இடத்துல இருக்கணும். நவகிரகங்களும் ஒரு நல்ல இடத்தில் அமைந்தே நன்மைகளை தர வேண்டும். களத்திரக்காரர்கள் சுக்கிரனும் செவ்வாயும் சிறப்பாக அமைப்பதனால இந்த செப்டம்பர் மாதம் உங்கள் கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். அரசு துறையில வேலை பார்க்கக்கூடிய ஆண்களாயினும் பெண்களாயினும் அரசு துறையில ஒரு நல்ல முன்னேற்றம், நல்ல ஆதாயம் பெறக்கூடிய ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டமே. அதே நேரத்தில் அரசு துறையில் ஏதாவது ஒரு வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமைகின்ற ஒரு நிகழ்வும் இந்த காலகட்டத்திலே அமையும். குறிப்பாக சொல்ல போனால் அதாவது நேரத்தில் சனி பகவான் வக்ரகதி அடைந்திருப்பதனால கவலையே பட வேண்டாம். இதுவரை கொடுக்க தவறிய சனியும் அள்ளி கொடுப்பான். சனி கொடுப்பதை யாரும் தடுக்க முடியாது. இவன் தடுத்து விட்டால் யாரும் கொடுக்க முடியாது என்கின்ற நிலைக்கேற்ப அள்ளி கொடுக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சனி தடைபட்டு போன தொழிலாகட்டும் வாழ்க்கையாகட்டும் தடை நீங்கி நிம்மதி தரக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வு இந்த செப்டம்பர் மாதம் மேஷராசிக்கு அமைகின்றது. வண்டி வாகனங்களில் போகும்போது சற்று கவனமாக இருங்கள். அறிமுகம் இல்லாத மனிதர்கள் ஒரு அந்யோன்யம் பாராட்டாமல் உங்க மனசுல இருக்கிறதை எப்பவுமே வெளிப்படையா பேசி விடாதீர்கள். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக குறைந்து ஒருவருக்கு ஒரு அந்யோன்யம் ஏற்படும். அதே நேரத்தில் நீண்ட நாள் வருத்திய நோயும் நீண்ட நாள் வருத்திய கடன் படிப்படியாக தீர்ந்து நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியதும் இந்த காலகட்டம் தான். மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரியோ எத்தனையோ விஷயத்துல போராடித்தான் ஒரு வெற்றியை அடைந்தீர்கள். கவலைப்பட வேண்டாம். இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடுமையான போராட்டங்கள் வாழ்வில் இருந்தாலும் சில சிக்கல்கள் தொடர்ந்து வருகின்ற மற்ற கிரகங்கள் தருவதாக இருந்தாலும் கூட முடிவு என்னவோ உங்கள் கையில் தான். வெற்றி உங்கள் பக்கமே அமையும். கவலையே பட வேண்டாம். அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. பேசுகின்ற வார்த்தையை பொறுத்த வரைக்கும் நிதானமும் பொறுமையாக பேசுவீர்களானால் நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் மேஷ ராசிக்கு அமைகின்றது. குறிப்பாக சொல்ல போனால் சிலர் எல்லாம் ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமாக குடும்பத்தை பிரிந்து வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை, கவலையே பட வேண்டாம். அந்த கவலைகளும் பிரச்சனைகளையும் தீர்ந்து குடும்பத்தோடு நிம்மதியாக வாழ்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். பிள்ளையினுடைய படிப்புல மட்டும் கொஞ்சம் கவனம் இருக்கணும். காரணம் என்ன, அவங்களோட மனம் சிதைவடைந்து தவறான பாதையை நோக்கி செல்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. குறிப்பாக சொல்ல போனால் இந்த மாதத்தில் வருகின்ற ஒரு 7ஆம் தேதி, அதாவது செப்டம்பர் மாதம் 7/9/2024 பார்த்தீங்கன்னா மகா கணபதியுடைய சதுர்த்தி. என்னுடைய அனுபவத்தில் ஒரு எதுவாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும் வாழ்க்கையாக இருந்தாலும் தடைகளும் பிரச்சனைகளும் வரும்பொழுது இந்த மன இறைவனை நாடுகின்றது. நல்ல சந்தர்ப்பம். ஒவ்வொரு மாதமும் ஒரு சதுர்த்தியாக இருந்தாலும் கூட இந்த செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி வருகின்ற ஒரு மகா கணபதி பிடித்து வைத்தால் பிள்ளையார் என்பார்கள் என்பதை போல ஒரு மஞ்சளிலோ ஒரு வெற்றிலையிலோ மஞ்சளிலோ ஒரு பசும் சாணத்திலோ மகா கணபதியை பிடித்து நல்ல முறையில் வழிபாடு செய்யுங்கள். ஒரு 5 தேங்காய் கோத்த மாலையை மகா கணபதிக்கு அணிவிப்பது நல்ல மாற்றத்தை மேஷராசிக்கு தரும்.